நம் முகம் பார்க்கும் முன்பே, நம் குரல் கேட்கும் முன்பே, நம் குணம் அறியும் முன்பே நம்மை நேசித்த ஒரு உயிர். சொர்க்கத்தை தன் காலடியில் வைத்திருப்பவள், தன் வயிற்றில் ஒன்பது மாதம் சுமந்தவள், தன் வாழ்நாள் முழுவதும் தம்மை மனதில் சுமப்பவள், நமக்காக கண்ணீர் விட்டு துவா செய்பவள், தன் வாழ்க்கை முழுவதும் தமக்காக அர்ப்பணித்தவள் அம்மா. அம்மா என்ற ஒற்றை வார்த்தையில் மறைந்திருக்கும் பாசத்தின் பயணம் இது. ஒரு தாய் தன்னோட பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. டாக்டர் செக்அப் பண்ணிட்டு வெளியில காத்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணின் குடும்பத்தினரிடம் வந்து சொல்றாங்க, தாய் இல்லைன்னா பிள்ளை, ரெண்டு உயிரில் ஒன்று மட்டும் தான் காப்பாற்ற முடியும், நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு, என்ன செய்யலாம் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. குடும்பத்தினர் பதறி போறாங்க. ஆனா அந்த குடும்பம் ஒரு முடிவிற்கு வரும் கட்டாய சூழல்ல இருக்காங்க. அவங்க அவங்கள ஒருத்தவங்க சொல்றாங்க, பிள்ளை போனா என்ன, அடுத்த பிள்ளையை பெத்தெடுத்துக்கலாம், தாயை மட்டும் எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு. அந்த பெண்ணின் கணவன் சொல்றாரு, என்னோட மனைவியை எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்னு. டாக்டர் அறைக்குள்ள போய் அந்த பெண்ணிடத்துல, ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க தாம்மா உயிரோட காப்பாற்ற முடியும், ஒன்று நீங்க உயிரோட இருப்பீங்க, இல்லைன்னா உங்களோட பிள்ளை உயிரோட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சற்று சிந்திச்சு பாருங்க. இந்நிலையில தாய் உயிரோட இருக்க வேணும்னு ஆசைப்பட்டா பத்து மாதம் சுமந்த அந்த பிள்ளை உயிரோட இருக்காது. பிள்ளை உயிரோட இருக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த தாய் இறந்து விடுவா. ஆனா கருணைமிக்க இரக்கமிக்க பாசம் கடல் அந்த தாய் என்ன சொன்னால் தெரியுமா? நான் இருந்தா பரவாயில்ல, என் பிள்ளையை உயிரோட காப்பாத்திருங்க டாக்டர்னு. இந்த தாய் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல இருக்கும் எந்த தாய்க்கு நிலை வந்தாலும் அவ பிள்ளையை தான் காப்பாத்தணும்னு நினைப்பா. சற்று சிந்திச்சு பாருங்க, நம்ம கீழே விழுந்துட்டோம், உடனே நம்ம தலை அடிபட்டிருக்கா அப்படின்னு தான் செக் பண்ணி பார்ப்போம். ஆனா தாய், ஒரு கர்ப்பிணி தாய் கீழே விழுந்துட்டா அப்படின்னா முதல்ல தன்னோட வயிறையும் தான் உள்ள இருக்கிற அந்த குழந்தையும் சேஃபா இருக்கா அப்படின்னு தொட்டு பார்ப்பா. அதுக்கப்புறமா தான் தன்னை பார்ப்பா. ஆனா அப்படிப்பட்ட தாய் இன்று மதிக்கப்படுகிறாளா, கண்ணியப்படுத்தப்படுகிறாளா?
தான் நேசிக்கக்கூடிய ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் உயிரையே கொடுக்குறோம். நண்பர்களுக்காக மணிக்கணக்காக நேரத்தை செலவிடுறோம். ஆனால் தாய் கூப்பிட்றா, மகனே உடனே வா, எனக்கு டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு. அதுக்கு மகனோட பதில் என்னவா தெரியுமா இருக்கும்? கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தாமதமாக தான் வீட்டுக்கே போவான். தாயின் அருமை இன்றைய சமூகத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு தெரிவதே இல்லை.
உதாரணத்திற்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. இந்த கதை உங்கள பல பேர் கேட்டிருப்பீங்க, ஆனா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டுமே. ஒற்றைக்கண் குருடான ஒரு தாய் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். ஆனா அவங்களுக்கு தந்தை கிடையாது. கூலி வேலை செஞ்சு மிகவும் கஷ்டப்பட்டு அந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. சில வருடம் கழித்து அவன் ஒரு கல்லூரியில பட்டப்படிப்பு படிச்சு வரான். அவனை பார்க்கக்கூடிய சூழல் ஒரு நாள் அந்த தாய்க்கு ஏற்படுது. அதனால அவங்க கல்லூரிக்கு போறாங்க. இந்த தாயை பார்த்த அந்த மகன் ஓடி வந்து, நீ ஏமா இங்க வந்த, உன் கண்ணை பார்த்தா நீ குருடியோட மகனா அப்படின்னு என்னை பத்தி எல்லாம் கேட்பாங்க, தயவு செஞ்சு நீ இந்த இடத்த விட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லி அந்த தாயை அந்த பையன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறான். சில வருடங்கள் கழிச்சு அவன் பட்டப்படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு ஃபாரின்ல ஒரு வேலை கிடைக்குது. அவன் தன் தாய் கிட்ட கூட சொல்லாம ஃபாரினும் போயிடுறான். இதை கேள்விப்பட்ட அந்த தாய் அதிர்ச்சியில உறைந்து போறாங்க. சரி, அவன் போனது போகட்டும், அவன் திரும்பி வரும்போது அவன் நல்ல நிலைமையோட வருவான் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. காலங்கள் உருண்டோடுது. ஆனா அந்த மகன் வரவே இல்லை.
தன் மகனை பார்க்காமையே மரணிச்சிருவோமோங்கிற பயம் அந்த தாய்க்கு இருந்துச்சு.
இறப்பதற்கு முன்னாடி ஒரு முறையாவது தன்னுடைய மகனை பார்க்கணுங்கிற ஏக்கம் அந்த தாய்க்கு இருந்துச்சு. சிறுக சிறுக காசை சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. சேமித்து முடிச்சதுக்கு அப்புறமா தன்னோட மகனை சந்திக்க போறோங்கிற சந்தோஷத்தோட அந்த பயணத்தை தொடங்குறாங்க. மகனோட வீட்டை கண்டுபிடிச்சி கதவை போய் தட்டுறாங்க. அந்த வீட்டின் கதவை திறந்தது யார் தெரியுமா? அந்த தாயின் மருமகளும் பேர குழந்தைகளும். அந்த தாயை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பெண்ணும் அந்த குழந்தைகளும் வீட்டை நோக்கி உள்ள பயந்து ஓடுறாங்க. இதை பார்த்த மகன், ஏன் குழந்தைங்கள்லாம் ஓடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவு கிட்ட போய் பாக்குறாங்க. தன்னோட தாய் நிக்கிறாங்க. அப்ப அந்த தாயோட மனசுல என்ன எண்ணம் இருந்துச்சு தெரியுமா? தன் மகன் ஓடி வருவான், தன்னை கட்டி தழுவுவான், அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட சொல்லாம நான் வந்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லுவான்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அங்க நடந்தது என்ன தெரியுமா? நீயா, நீ எப்படி இங்க வந்த? பாத்தியா, நீ ஒத்த கண்ணோட இருக்கிறத பார்த்து என் பிள்ளைங்களே பயந்து ஓடுது, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு அப்படின்னு சொல்லி கதவை சாத்திடுறான். இதை கேட்ட தாய் மனசு உடைஞ்சு போயிடுறா. தன்னோட சொந்த ஊருக்கே திரும்பி போறா. சில வருடங்கள் கழித்து அந்த தாய் இறந்து போயிடுறா. அந்த இறந்து போன செய்தி, அதாவது ஜனாசா செய்தி அந்த மகனுக்கு அனுப்பப்படுது. அந்த மகனும் அந்த தாயுடைய ஜனாசாவை எடுப்பதற்காக அந்த ஊருக்கு வர்றான். தாயுடைய ஜனாசாவை எடுக்கிறான். எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அங்க ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டியை திறந்து பாக்குறான். அதுல ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர்ல என்ன எழுதிருந்துச்சு தெரியுமா? மகனே, நான் ஒற்றை கண் குருடாக இருந்தது தானே உனக்கு பிரச்சனை, அது எப்படி ஆணுச்சு தெரியுமா? நீ சிறு பிள்ளையா இருந்தப்ப கால் தடுக்கி கீழே விழுந்துட்ட. அப்ப அங்க இருந்த கல்லு உன்னுடைய கண்ணுல குத்திடுச்சு. உன்னை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனப்ப அங்க உள்ள டாக்டர் சொன்னாங்க, எப்படியாவது இந்த கண்ணை மாத்தியே ஆகணும், இல்லைன்னா இது மிகப்பெரிய பிரச்சனை, இவன் உன்னுடைய வாழ்க்கையை அவன் ஒத்த கண்ணோட தான் தொடர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ டாக்டர் கிட்ட போய் நான் சொன்னேன், டாக்டர் என்னோட கண்ணை எடுத்து என் பிள்ளைக்கு வச்சிருங்க, என்னோட பிள்ளை ஒத்த கண்ணோட இந்த உலகத்தை பாக்குறதை என்னால பார்க்க முடியாது, என்னோட கண்ணை எடுத்து என் பிள்ளைக்கு வச்சிருங்கன்னு சொன்னேன். என்னோட கண்ணை எடுத்து உனக்கு டாக்டர் வச்சாங்க, அதனாலதான்ப்பா நான் ஒத்த கண்ணு குருடியானேன் அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருந்தாங்க. இதை படிச்ச உடனே தன்னோட ரெண்டு கண்கள்லேருந்தும் கண்ணீர் அவனுக்கு தார தாரையா ஊத்துனுச்சு. அப்படி ஊத்துனாலும் அவன் என்ன செய்ய முடியும்? அப்போதைக்கு அந்த தாய் இருந்தாங்களா அவன் மன்னிப்பு கேட்பதற்கு? இல்லையே. இந்த கதை மிகவும் ஆழமானது. தாயின் அன்புதான் என்பதை உணர்த்துவதோடு மட்டுமல்லாம அந்த மகனுடைய செயல்கள் தாயிடம் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என் அருமை சகோதர சகோதரிகளே, தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் தாய் தந்த விஷயத்துல கவனமா இருங்க. இந்த உலகத்துல ஆகப்பெரிய பாவங்கள்ல ஒண்ணுதான் தாய் மனசை நோகடிக்கிறதும் அவங்கள கஷ்டப்படுத்துறதும், பணத்துக்காகவும் சொத்தின் மீது உள்ள மோகத்தினாலையும் அவங்க கிட்ட சண்டையிடுறது. இடையில வந்த மனைவி அப்படி இல்லைன்னா கணவன், இந்த ரெண்டு பேர்கிட்ட சண்டை போட்டு ரெண்டு நாள் பேசாம போனா கூட தாங்கிக் கொள்ளாத இதயம் தன்னை சிரமத்திற்கு மேல சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் தந்தையிடம் அற்பமான சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் பேசாம வருடக்கணக்கில் இருக்கும். இன்றைய சமூகத்தில் இருக்கும் வாலிப சகோதர சகோதரிகள் தன் தாய் தந்தையரை தன் நண்பர்களிடமோ அல்லது தன் வேலை செய்யும் இடத்திலோ இவர்கள் என் தாய், இவர்கள் என் தந்தை என்று அறிமுகப்படுத்த வெட்கப்படுகிறோம். இன்னும் சில சகோதர சகோதரிகள் தன் பெற்றோர்களை சமூக வலைத்தளங்களில் கேளிக்கை செய்து போடுவதை எம்மால் பார்க்க முடிகிறது.
தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் உள்ளது. ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் அம்மாவின் துவா இல்லை என்றாலோ, தந்தையின் துவா இல்லை என்றாலோ, தாய் உங்களை மன்னிக்கவில்லை என்றாலோ, தந்தை உங்களை மன்னிக்கவில்லை என்றாலோ, நீங்கள் உங்கள் மரணம் வரும் வரை காபத்துல்லாவில் நின்று வணங்கினாலும் கூட அல்லாஹ் உங்களை மன்னிக்கவே மாட்டான்.
தாய் யாரை மன்னிக்கவில்லையோ அவரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான்.
குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ்வினை வணங்குவதுடைய கடமையை மனிதர்களுக்கு கொடுக்கின்றான். அதற்கு பிறகு பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதின் கடமையை அல்லாஹ் கொடுக்கின்றான். அவர்களில் ஒருவரோ இருவரோ வயதடைந்து விட்டால் அவர்களை பார்த்து சீ என்ற வார்த்தையை கூட பேசாதீர்கள். அவர்களை வெறுக்காதீர்கள், விரட்டாதீர்கள். அவர்களிடத்தில் கண்ணியத்தோடு பேசுங்கள். அவர்களிடத்தில் இரக்கம் என்னும் இறக்கையை தாழ்த்தி கொள்ளுங்கள். இதனை விட பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் எப்படி விவரிக்க முடியும்? அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி துவா செய்யுங்கள். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என் இறைவா, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக.
இறுதியாக, தாயின் மனதை புண்படுத்தி விடாதீர்கள். இருக்கும்போது அவர்களுடைய அருமை தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும் மிகப்பெரிய பொக்கிஷத்தை இழந்துவிட்டோம் என்று. எனவே இழப்பதற்கு முன்பதாகவே புரிந்து கொள்ளுங்கள்.
Why?
I don't know.
Are you gonna miss your mom?
No.
No? <laughs> Oh, don't cry. Are you? <laughs>
I don't.
நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரர் இதனை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்கிறார். வல்ல ரஹ்மான் இதனை
சான்றாக என் மூலம் உங்களுக்கு காண்பித்திருக்கின்றான்.
நான் கேள்விப்பட்டது
ஒரு கதையே. இதை பார்த்தவுடன் எனக்கே அதிர்ச்சியானது. இன்னமும் இந்த உலகில் குழந்தைகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய தாய்மார்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். உங்கள் தாயை நேசித்தால் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களும் கேட்டு பயனடையட்டும். உங்களுக்கு இந்த உரை பிடித்திருந்தால்
லைக் செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு உரையில் அலைக்கும்.
சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.